ஏனுங்க இங்கே ஒடியாங்க எல்லாம் பார்க்கலாம் வாங்க. எங்கள் ஆட்டுக்கறி குழம்பு பார்க்கலாம் வாங்க. எப்படி செஞ்சுருக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஆட்டுக்கறி குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கீங்களாக்கு? அருமையாக இருந்ததுங்க. மல்லித்தழையெல்லாம் தூவி நல்லா வாசமாக மணக்க மணக்க ஆட்டுக்கறி குழம்பு வச்சாச்சுங்க. மல்லித்தழையெல்லாம் தூவியாச்சுங்க. நல்லா வாசனையாக இருந்ததுங்க. சோத்துக்கு பிணைஞ்சி சாப்பிட்டா அம்புட்டு ருசியாக இருந்ததுங்க. இட்லி தோசைக்கு அருமையாக அம்புட்டு அருமையாக இருந்ததுங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாமுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வாங்கி வச்சுருக்க 1/2 கிலோ ஆட்டுக்கறி சேர்த்திக்கலாமுங்க. தேவைக்கேற்ப வர மிளகா தூளை சேர்த்திக்கலாமுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்திங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டு பெரட்டி விட்டுக்கலாமுங்க. ஒரு பெரட்டி பெரட்டி கறி சுருங்க வெந்து வருங்க. வெந்து வந்ததுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5-6 விசில் விட்டுக்கலாமுங்க. குக்கரில் வச்சா சீக்கிரம் வெந்து வந்துருங்க. இதே விறகு அடுப்பில் வச்சோம்னா நல்லா மெதுவாக பஞ்சாட்டம் வெந்து வருங்க. குக்கரில் போட்டாலும் சீக்கிரம் அவசரத்துக்கு குழம்பாயிருமுங்க. தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக வச்சுக்கலாமுங்க. வேகட்டுமுங்க. சின்ன வெங்காயத்தில் தொளிச்சு வச்சுருக்கோம்னுங்க, அதை சேர்த்திக்கிறேங்க. 1/4 கிலோ சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கணுங்க, அதை சேர்த்திக்கிறேங்க சட்டியில். பூண்டு ஒரு 20 பல்லு பூண்டுங்க. ஒரு 4 தக்காளி ஆட்டம் சேர்த்திக்கிறேனுங்க. பட்டை ஒரு 2 துண்டு பட்டை, சோம்பு சேர்த்திக்கலாமுங்க ஒரு ஸ்பூன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாமுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வணங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துனா போதுமுங்க. 4 கருவேப்பிலை தலையை பிச்சு போட்டு நல்லா வணக்கிக்கலாமுங்க. வணங்கி வந்தால் நல்லா அம்புட்டு ருசியாக இருக்குமுங்க. தேங்காய் சேர்க்க தேவையில்லைங்க. தேங்காய் சேர்த்துனா மட்டன் குழம்புக்கு அவ்வளோக்கா ருசி கொடுக்காதுங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கிட்டனுங்க. இஞ்சி நல்லா வணங்கி வரணுங்க. வணங்கி வரட்டுங்க. ஆற வச்சு மிக்சி ஜார்லேயோ இல்லை ஆட்டுக்கல்லையோ சேர்த்தி அரைச்சிடலாங்க. பாருங்கள், கறி எம்புட்டு அழகாக வெந்து வந்திருக்குது பாருங்க. பஞ்சாட்டம் வெந்து வந்துருச்சுங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டுமுங்க. சட்டி வச்சுக்கலாமுங்க அடுப்பில். எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றி சோம்பு ஒரு 1/2 ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கலாமுங்க. நல்லா பொரியட்டுமுங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாமுங்க. அது வணங்கட்டுமுங்க. வேக வச்ச கறி சேர்த்திக்கலாமுங்க. வேக வச்ச கறி சேர்த்தி நல்லா பெரட்டிக்கலாமுங்க. ஏற்கனவே கறி நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. வெந்த வரைக்கும் போதுங்க. மசாலா அரைச்சி வச்சுருக்கிறோம்லங்க, அதையும் சேர்த்திக்கலாமுங்க. சேர்த்தி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாமுங்க. பெரட்டிட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாமுங்க. காரம் எவ்வளோ தேவையோ அம்புட்டு சேர்த்திக்கலாங்க. வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தாங்க இது. மட்டன் மிளகா பொடிங்க, அதையும் சேர்த்திக்கிட்டானுங்க. கொஞ்சமாக மட்டன் மசால் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேனுங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கங்க. நான் கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேனுங்க. உங்களுக்கு தேவையான போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச மிளகா பொடிங்கிறனால கொஞ்சமாக சேர்த்துனா போதுங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. கடையில் வாங்கினதா இருந்தால் பார்த்து பார்த்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணுங்க. வீட்டில் திட்டமாக தான் போட்டு அரைச்சிருப்போமுங்க. காரமெல்லாம் திட்டமாக தான் போட்டு அரைச்சிருப்போமுங்க. பாருங்கள், நல்லா குழம்பு கொதி வந்துருச்சு பாருங்கள். அருமையாக இருந்ததுங்க குழம்பு. அம்புட்டு ருசியாக இருந்ததுங்க. வீட்டில் அரைச்ச மிளகா பொடின்னா அம்புட்டு டேஸ்ட்டுங்க. கறி மசாலுக்கு அரைச்சது அம்புட்டு ருசியாக இருந்ததுங்க. எந்த கறிக்கு வேணாலும் போட்டுக்கலாமுங்க. அம்புட்டு ருசியாக இருந்ததுங்க. அடுத்து பாருங்கள், குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். மல்லித்தழை கை நிறைய எடுத்து போட்டுக்கலாமுங்க. போட்டு பரிமாறிக்கலாமுங்க.